அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நிறைவானவர். நிறைவானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாகும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த இடத்துல முப்பத்தி எட்டு வருடமாய் ஒரே இடத்துல படுத்து கிடக்கிற ஒரு வியாதியஸ்தனை இயேசு காண்கிறார். அவனை கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று, அதாவது குணமடைய விரும்புகிறாயா என்று கேட்கிறாராம். அப்பொழுது அந்த வியாதியஸ்தன் இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, குளத்திலே தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போவதற்கு முன்பதாக இன்னொருவன் முந்தி விடுகிறான் என்று சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இங்கே என்ன நடக்கிறது? பெதஸ்தா என்கிற குளம். இந்த குளத்திலே ஐந்து மண்டபங்கள் இருக்கிறது. ஐந்து மண்டபங்களிலே அநேக வியாதியஸ்தர்கள் இருப்பார்கள். குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் போன்ற தீராத வியாதி உடையவர்கள் இருப்பார்கள். அந்த குளத்தை எப்பொழுதாவது சில சமயங்களில் தேவதூதன் வந்து கலக்குவான். கலங்கின அந்த தண்ணீரிலே எப்பேற்பட்ட வியாதியஸ்தன் முதலில் இறங்குகிறானோ அவன் சொஸ்தமாகி விடுவான். இதுதான் அந்த நாளிலே அந்த குளத்தின் மகிமையாக காணப்பட்டது. இவனை பாருங்கள், முப்பத்தி எட்டு வருடம் வியாதிப்பட்டவன், இவனால் நகரக்கூட முடியாது, ஒரே இடத்துல இருக்கிறான். இவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. அதே வேளையிலே இவனுடைய பிரயாசமும் இவனுக்கு பலனளிக்கவில்லை. எல்லா விதத்திலும் குறைவுபட்டவனாக, தன் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை அற்றவனாக இருக்கிறான். அவனை பார்த்துத்தான் இயேசு கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ விடுதலை பெற விரும்புகிறாயா? நன்மையை பெற விரும்புகிறாயா? உன் வியாதி படுக்கை மாற வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன்னுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட விரும்புகிறாயா? ஆம், உன் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக இயேசு கடந்து வந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பல வருடங்களாக என் பிரச்சனை தீரவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிறைவானவர் உங்களை நோக்கி கடந்து வந்திருக்கிறார். நிச்சயம் எத்தனை காலமானாலும் இன்று உங்கள் பிரச்சனை மாறும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை, என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லை. இந்த வியாதியஸ்தனை பாருங்கள், என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறான். ஒருவேளை உங்களுக்கு கூட ஆதரிக்க ஒருவரும் இல்லையா? ஏற்றுக்கொள்ள ஒருவரும் இல்லையா? நேசிக்க ஒருவரும் இல்லையா? இயேசு இருக்கிறார். அவர் இந்த காலை வேளையிலே நிறைவானவராக உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். மூன்றாவது அந்த மனிதன் சொல்லுகிறான், நான் போவதற்கு முன்பதாக வேறொருவன் குளத்திலே இறங்கி விடுகிறான். அவனுடைய பிரயாசத்திற்கெல்லாம் பலன் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த இடத்துல இயேசு வந்து சொல்லுகிறார், நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உடனே அவன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தானாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இத்தனை ஆண்டுகள் எவ்வளவோ பிரயாசப்பட்டும் பலனில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிறைவான இயேசு இன்று உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். காலம் கடந்து போயிருக்கலாம், உதவி செய்ய ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் பிரயாசப்பட்டும் இதுவரை எந்த பலனும் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு உங்கள் குறைவை நிறைவாக்குகிறவராக இந்த காலை வேளையில கடந்து வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இன்று உங்கள் பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, வியாதியிலிருந்து, குழப்பத்திலிருந்து, சமாதானமற்ற நிலைமையிலிருந்து, எதிரான சூழ்நிலைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கப் போகிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீ விடுபட விரும்புகிறாயா? குறைவை நிறைவாக்கிக் கொள்ள விரும்புகிறாயா? உங்கள் விருப்பத்தின்படி ஆண்டவர் இந்த நாளிலே செய்து தம்முடைய ஆசீர்வாதமான நல்ல பாதையை உங்களுக்கு காட்டுவார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். நிறைவானவர் உங்கள் வாழ்க்கையில இன்று கடந்து வந்திருக்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போம் என்று வாசிக்கிறோமே. நிறைவாய் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் கடந்து வந்திருக்கிறீர். பல ஆண்டுகளாக ஆதரவற்ற பிரயாசத்திற்கு பலனில்லாமல் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இன்று ஒரு அற்புதத்தை நீர் கட்டளையிடுவீராக. அவர்கள் வாழ்க்கை மாறட்டும், ஆசீர்வாதமான வழிகள் அவர்களுக்கு திறக்கப்படுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிறைவானவர் உங்களுக்காக கடந்து வந்திருக்கிறார். ஆமேன்.